நாமத்தினாலே இந்த ஒரு நல்ல நாளை கொடுத்த ஆண்டவரை நான் அதிகமாக ஸ்தோத்தரிக்கிறேன். ஸோ இந்த நாளிலும் இந்த முதியோர் இல்ல பிரதிஷ்டைக்காக வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஸோ பாஸ்டர் மரியதாஸ் அவர்கள் ஜெபித்து நம்முடைய முதியோர் இல்லத்தை திறந்து வைப்பார்கள்.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால பகலிலே குளிர்ச்சியான வேளையிலே ஏதேன் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய பிரசன்னத்தினால இந்த நாட்களில் நாம் கூடி வந்திருக்கிறோம். அருமையான பாஸ்டர் ஜஸ்டின், அருமையான அவருடைய மனைவி ஜெனிஃபர் அவர்களுக்கு தேவன் ஈவாய் கொடுத்திருக்கிற இந்த தரிசனம், அது தேவன் கொடுத்த தரிசனம். ஸோ இந்த இன்ப குடில் இந்த முதியோர் இல்லத்தை நாம் பிரதிஷ்டை பண்ணும்படியா நம்ம கடந்து வந்திருக்கிறோம். இங்க செய்யப்படுகிற காரியங்கள் எல்லாம் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக இருக்கும்படி கர்த்தர் இந்த முதியோர் இல்லத்தை ஆசீர்வதித்து இதனுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவருடைய கிருபை, அவருடைய வழி நடத்துதலிருந்து இவர்களையும் ஆசீர்வதிக்கும்படியாய், இந்த இடத்துக்கு வருகிற யாவரையும் ஆசீர்வதிக்கும்படியாய் நான் ஒரு நம்ம ஒரு ஜெபத்தை ஏறெடுத்து நம்ம இந்த பிரதிஷ்டையை நாம் செய்யணும். முதல்ல பாஸ்டர் ஸ்டீபன் அவர்கள் ஜெபத்தை ஏறெடுப்பார்கள்.
நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான சாயங்கால வேளைக்காய் உடைய சமூகத்தை பார்த்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு நல்ல தருணத்தை எங்களுக்கு ஆண்டவரே இந்த நாளுடைய கடைசி நாளை கற்றுக் கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். தேவநாமத்தை மகிமைக்காக உங்களுடைய மகளுடைய உங்களுடைய பிள்ளையுடைய மனதிலே கர்த்தர் தரிசனத்தை வைத்து அதை நிறைவேற பண்ணி அதை நாங்கள் பார்க்கும்படி கர்த்தர் நல்ல நாளை நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளுடைய நிகழ்ச்சியை கர்த்தர் முழுமையாக பொறுப்பெடுத்து உங்களுடைய தாசன் இதை பிரதிஷ்டை வைக்கும் போதும் நாங்கள் உள்ளே பிரவேசிக்கும் போதும் தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய மகிமை என்னோடு கூட கடந்து வந்து நிகழ்ச்சி முழுக்க நடத்தும் நாங்கள் ஜெபிக்கிறோம். துவக்கம் முதல் முடிவரும் கர்த்தருடைய ஆளுகை இங்கே இருக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இதுக்கு அடுத்து செய்த எல்லா காரியத்தையும் ஞானமாய் நேர்த்தியாக செய்வதற்கு உங்களுடைய கிருபையும் ஒத்தாசை எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக இந்த இன்பக்குடில் முதியோர் இல்லத்தை தேவனுடைய தாசர்களாய் நாங்கள் இணைந்து பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினால இதை நாங்கள் திறந்து வைக்கிறோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை, என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். உன்னதத்தில்.